நானெல்லாம் தோக்கக்கூடிய ஆளா? என் மேல மைனாரிட்டிக்கு துளி கூட கோபம் கிடையாது. பாஜகவோட கூட்டணி வச்சதாலதான் தோல்வி அடைஞ்சேன்னு வெளிப்படையாவே கமாண்ட் அடிச்ச அதிமுக எக்ஸ் மினிஸ்டர் ஜெயக்குமார் இப்பெல்லாம் ரொம்பவே சைலண்ட் மோட்ல இருக்காரு. அவரோட பிளான் தான் என்ன அப்படின்னு விசாரிச்சோம். முதல்ல ஒரு விஷயத்த கிளியர் பண்ணிட்டாங்க. அவர் எந்த காலத்திலும் திமுகவுக்கு போறதே இல்லை அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காராம். நாம பேசுற பேச்சுக்கு அங்க போனா நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க, பேசாம இப்படியே சைலண்டா இருக்கிறதே மேல்னு அவருக்கு வேண்டிய ஏடிஎம்கே நிர்வாகிகள் கிட்ட புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு இருக்காராம். இதுக்கு நடுவுல அவருக்கு டெல்லிக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஓடுதான். அதனால வலம்புரி ஜானுக்கு பின்னாடி மீனவர் சமூகத்துல இருந்து ஒரு நல்ல தலைவரே இல்லை, அந்த குறைய போக்குற அளவுக்கு நமக்கு மட்டும்தான் திறமை இருக்குன்னு நியூஸ அவரே கசிய விடுறாரு. ஏற்கனவே கடந்த ராஜ்யசபா தேர்தல்ல எம்பி சீட்டுக்கு முட்டி மோதினாரு நம்ம ஜெயக்குமார். ஆனா CV Shanmugam கட்சிக்காக சேனல்லாம் நடத்திட்டு வரேன், அது மட்டும் இல்லாம விழுப்புரம் மாவட்டத்துல பவர் இல்லாம என்னால அரசியலே பண்ண முடியாதுன்னு அழாத குறையா பேசி எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து அந்த சீட்டை வாங்கிட்டாரு. இன்னொரு சீட்டை ஓபிஎஸ் தன்னோட ஆதரவாளரான தர்மருக்கு வாங்கிட்டாரு. இந்த நிலைமையில தான் எனக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுங்கன்னு ஜெயக்குமார் ஏடிஎம்கே தலைமை கிட்ட மன்றாட போறாராம். இப்ப இருக்கிற நிலைமையில சென்னையில அதிமுக கண்டிப்பா ஜெயிக்காது, அதனால ராஜ்யசபாக்கு போறதுதான் உத்தமம் அப்படிங்கக்கூடிய முடிவுக்கு வந்துட்டாராம் ஜெயக்குமார். இதுக்காக இப்ப இருந்தே காய் நகர்த்தவும் ஆரம்பிச்சிருக்கிற ஜெயக்குமார், நான் ராஜ்யசபாவுக்கு போறேன், என் சன்னை வேணும்னா சட்டமன்ற தேர்தல நிக்க சொல்றேன்னு சொல்லி ஜகா வாங்க போறாராம். அது சரி, திமுக கூட்டணிக்கு போனா நல்லா இருக்கும், தம்பி கிட்ட எடுத்து சொல்லுங்கன்னு அப்பா மகனுக்கு தனக்கு வேண்டியவங்க மூலமா தூது மேல தூது அனுப்பிக்கிட்டே இருக்காராம். ஆனா மகனும் இனி கட்சிக்கு தலைவர் நான் தான், நான் எடுக்கிறதா முடிவுன்னு தெளிவா அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்பிட்டாராம். இதனால பாஜக தலைவர்களுக்கோ சந்தோஷம் மேல சந்தோஷமா. இந்த சம்பவத்தை செஞ்சது வேற யாரும் இல்லைங்க, நம்ம அன்புமணிதான்னு தாமரை கட்சிக்காரங்க தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இது ஊரறிஞ்ச விஷயமா இருந்தாலும் இப்ப அன்புமணி வச்சிருக்கக்கூடிய செக்கு தான் பயங்கரமா இருக்கான். இனி கட்சியின் தலைவர் அன்புமணிதான்னு முறைப்படி அறிவிங்க, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பேசிக்கலான்னு ஒரே போடா போட்டுட்டாராம். ஏற்கனவே தான் கூட்டின மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துக்கு வெறும் 13 பேர் தான் வந்தாங்க. இப்ப தலைவர் பதவியும் தம்பியே வாங்கிட்டாருன்னா தனக்கு மரியாதையே இல்லாம போயிடுமேன்னு ரொம்ப நெருக்கமானவங்க எல்லாம் புலம்புறாராம் ராமதாஸ். இதுக்கு நடுவுல அன்புமணி அக்காவோ அன்புமணி ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் நீங்க வளைஞ்சு கொடுத்தீங்கன்னா என் மகன் முகுந்தனுக்கு எதிர்காலமே இல்லாம போயிடும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நீங்க எந்த முடிவுனாலும் எடுங்கன்னு ரொம்ப கராரா சொல்லிட்டு இருக்காங்களாம்.
இது ஒரு பக்கம்னா, காடுவெட்டி குரு ஃபேமிலியோ மாவீரன் காடுவெட்டி குருன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு இப்படி அப்பாவும் மகனும் கட்சியை குடும்ப சொத்து மாதிரி நினைச்சு சண்டை போடுறாங்க. இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களான்னு பாமக நிர்வாகிகளுக்கு போன் மேல போன் போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்களாம். அது சரி சரி சரி. மாஸ்கோ விமான நிலையத்தில் ட்ரோன் அட்டாக், தரையிறங்க முடியாம வானில் வட்டமடித்த திமுக எம்பி கனிமொழின்னு செய்தி வருதே, அது உண்மைதானான்னு விசாரிச்சோம். அதாவது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் காஷ்மீரில் தாக்குதல் நடத்தினாங்கல்ல, அதுக்கு பழி தீர்க்க இந்தியாவும் சிந்தூர் ஆபரேஷன் அப்படிங்கக்கூடிய பேர்ல பதில் தாக்குதல் நடத்துனாங்க. இதுல தலையிட்ட அமெரிக்கா வர்த்தக உறவுகளை நிறுத்திடுவோம், உடனே போரை நிறுத்துங்கன்னு ரெண்டு நாட்டையும் எச்சரிச்சாங்க. உடனே போர் முடிவுக்கும் வந்துச்சு. இருந்தாலும் தீவிரவாதிகளுக்கு எதிராக உலக நாடுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில மத்திய அரசு இறங்கிடுச்சு. அதுக்காக அனைத்து கட்சி எம்பிக்கள் அடங்கிய குழு ஒன்னையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் உருவாக்குறாங்க. இந்த டீம் ஒவ்வொரு நாடா போறாங்க. இதுல திமுக சார்பில் கனிமொழியும் இடம்பெற்றிருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், மேட்ருக்கு வாங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்றது எங்களுக்கு நல்லா புரியுது. டெரரிஸ்ட் எதிரான குழு ரஷ்யாவின் மாஸ்கோவிற்கு பிளைட்ல போயிருக்காங்க. அப்ப மாஸ்கோ விமான நிலையத்தை ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கு உக்ரைன். இதனால கனிமொழி போன விமானத்தை தரையிறக்க வேண்டாம்னு அந்த நாடு எச்சரிச்சிருக்காங்க. இந்த விவகாரம் கனிமொழிக்கோ அவரோட பயணிச்ச மத்த எம்பிக்களுக்கோ தெரியாதான். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேல வானத்திலேயே பறந்துட்டு இருந்திருக்காங்க. ரஷ்யா உக்ரைனோட ட்ரோன்களை முழுமையா வீழ்த்தின பின்னாடிதான் கனிமொழி போன பிளைட்டே தரையிறங்குச்சான். ஆனா பெரிய ஆபத்துல இருந்து நாமெல்லாம் தப்பிச்சிட்டோம்னு இந்திய எம்பிக்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கிறாங்க. பிறகு நடந்த சம்பவம் பத்தி மத்திய அரசுக்கும் தகவலா தெரிவிச்சிருக்காங்களாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குழு தங்களோட பயணத்தை தொடரலாம்னு இருக்காங்களாம். டாஸ்மாக் விசாரணை விவகாரத்துல உச்சநீதிமன்றம் ரொம்ப சூடா பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. குறிப்பா கூட்டாட்சி தத்துவத்தை தூக்கி எறியாதீங்க, அமலாக்கத்துறை எல்லை மீறிட்டீங்க, இதனை நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, உங்களோட விசாரணைக்கு தடை விதிக்கிறோம்னு சொன்னாங்க. இதை கேட்டு அடுத்து என்ன செய்யலாம்னு அமலாக்கத்துறை அதிகாரிங்க ஆலோசிச்சுட்டு இருக்காங்களாம். குறிப்பா இப்போ நடந்த ரெய்டுல சிக்கிற வாட்ஸ்அப் தகவலை அடிப்படையா வச்சு சம்பந்தப்பட்ட அரசியல்காரங்க அவங்களுக்கு வேண்டியவங்க மேல கேஸ் போடலாம்னு இருக்காங்களாம். இதுக்காக அடுத்த ஹியரிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் நாங்க எதிர்பார்த்ததுதான், எதுவா இருந்தாலும் சட்டப்படி சந்திப்போம்னு திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களாம். இந்த கேஸை பொறுத்தவரை திமுகவோட தேர்தல் நிதிக்கு செக் வைக்கணும். அதுக்கு என்னென்ன குடைச்சல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குடைச்சல் கொடுக்க பாஜக இடியை பயன்படுத்துறாங்கன்னு திமுக தலைவர்கள் சொல்லிட்டு வராங்க. இடியை பொறுத்தவரை இப்போ சிக்கி இருக்கிற எவிடன்ஸ் ரொம்ப முக்கியமான ஆதாரம். அதை வச்சு இந்த கேஸ்ல சிக்கி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொல்றாங்க.
பொதுமக்களை பொறுத்தவரை எல்லாத்தையும் பொறுமையா பார்த்துட்டு இருக்காங்க. 2026 தேர்தல்ல இதுக்கான தீர்ப்பை எழுதுவாங்கன்னு அரசியல் விமர்சகர்களும் சொல்லிட்டு வராங்க. காங்கிரஸ் எம்எல்ஏ ஒருவருக்கு போக்குவரத்து ரூல்ஸ மதிக்கலன்னு சொல்லி 1000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. இதுதான் இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்துல சூடான டாபிக்கா ஓடிட்டு இருக்கு. கடந்த 20ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ராஜீவ்காந்தி நினைவு ஊர்வலம் காங்கிரஸ் சார்பில் நடத்துறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல பழுகல் சந்திப்புல இருந்து குளித்துறை ஜங்ஷன் வர விளவங்கோடு காங்கிரஸ் எம்எல்ஏ தாரகை கத்பர்ட் தலைமையில இந்த பேரணி நடத்தியிருக்காங்க. இதுல கலந்துகிட்ட எம்எல்ஏ தான் helmet போடாம பந்தாவா போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊர்வலத்துக்கு அவங்க போலீஸ்ல பெர்மிஷனும் வாங்கலையா. இதனால கடுப்புல இருந்த போலீஸோ எம்எல்ஏ மேல ஒரு கேஸ், ஊர்வலத்துக்கு பெர்மிஷன் வாங்கலன்னு ஒரு கேஸ்ன்னு 2 கேஸா போட்டிருக்காங்க. இந்த தகவல் சோசியல் மீடியால தீயா பரவிட்டு இருக்கு. ஆளுங்கட்சி கூட்டணி கட்சியோட எம்எல்ஏவுக்கே கூட பார்க்காம கேஸ் போட்டதுக்கு போலீசாருக்கும் பாராட்டுகள் குவிஞ்சவன்னா இருக்கான். அதே நேரத்துல அந்த ஸ்டேஷன்ல உள்ள போலீசார கூண்டோட மாத்தணும்னு ஒரு குரூப் சுத்திட்டு அலையுதான். எது எப்படியோ நாமளும் போலீஸுக்கு ஒரு சல்யூட் அடிப்போம். அதே நேரத்துல இந்த நேர்மை எல்லா விஷயத்திலையும் இருக்கணுங்க அப்படின்னு பொதுமக்கள் பேசிக்கிறதையும் கேட்க முடியுது. பிரதமர் நரேந்திர மோடியோட நிகழ்ச்சிய அதிமுக எம்எல்ஏ ஒருவர் புறக்கணிச்சிருக்காரு. இது நடந்தது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில. அம்ரித் பாரத் திட்டத்தோட கீழே நாடு முழுசும் 103 ரயில் நிலையங்களை சீரமைச்சிருக்காங்க. அந்த வகையில காமல்பட்டி ரயில் நிலையமும் வருது. அந்த நிகழ்ச்சியில அதிமுக நிர்வாகிகளுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லி ஊத்தங்கரை எம்எல்ஏ தமிழ்ச்செல்வம் நிகழ்ச்சியை புறக்கணிச்சுட்டு பாதியிலேயே போயிட்டாராம். இந்த நிகழ்ச்சியை வீடியோ கான்பரன்சிங் மூலமா தொடங்கி வச்சது நம்ம பிரதமர் மோடி அப்படிங்கிறது சுவாரஸ்ய தகவல். அதுக்கு காரணம் இவர் ஏன் போனாரு அப்படின்னு விசாரிச்சா காங்கிரஸ் எம்பி கோபிநாத்துக்கு ரயில்வே அதிகாரிகள் உரிய மரியாதை கொடுத்திருக்காங்க. ஆனா எம்எல்ஏ தானேன்னு ஏடிஎம்கே எம்எல்ஏவை கண்டுக்கலையாம். அதுதான் இப்ப கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஹாட் டாபிக்கா ஓடிட்டு இருக்கு.